திரு சாவி அவர்கள் எழுதிய அமெச்சூர் ஆராவமுதன் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை சிறுகதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? என்னப்பா சிட்டி பாபு, எங்கப்பா கிளம்பிட்ட? உன்னை பார்க்கதான்ப்பா வரேன். போன காரியம் சக்சஸ், அதாவது வெற்றி. நாடக ஆசிரியர் நாகபூஷன் இல்ல, அதான்ப்பா காதலா அல்லது சாதலான்னு ஒரு நாடகம் எழுதினாரே, அவரை புடிச்சு ஒரு கதை கேட்டிருக்கேன். கையில ஒரு சரித்திர நாடகம் கூட ரெடியா வச்சிருக்காராம். கிளைமாக்ஸ் சீன் தான் எழுதணுமா, அதையும் அடுத்த சனிக்கிழமைக்குள்ள முடிச்சு தந்துறேன்னுட்டாரு. நல்ல லக்கி சான்ஸுப்பா நமக்கு. கதையை கூட சொல்லிட்டாரு. மொத்தம் முப்பத்தாறு சீன் தானா. லவ், த்ரில்லு, சண்டை, சஸ்பென்ஸ் எல்லாம் அதுல வச்சிருக்காரு. கதைய டிராஜடியாவும் முடிக்கலாம், இல்லைன்னா காமெடியாவும் மாத்திக்கலாம். நாடகத்துக்கு டைட்டிலே அட்ராக்டிவா இருக்கு. அதாவது பேரு ரொம்ப கவர்ச்சிப்பா. என்ன பேரு தெரியுமா? திப்பு செஞ்ச தப்பு. என்னப்பா சிரிக்கிற? தலைப்பே தமாசா இருக்கேன்னு தானே? அது மட்டும் இல்லப்பா, திப்பு என்ன தப்பு செய்தாங்கிறது தான் கதைக்கே சஸ்பென்ஸ். திப்பு செஞ்ச தப்புன்னு பேரு ஒன்பதே எழுத்துல அமைஞ்சு போச்சு. இல்லாத போனா பிச்சான்னா ஒண்ணு சேர்த்து திப் திப்பு செய்த தப்புன்னு பேரை மாத்த வேண்டி இருந்திருக்கும். இப்ப அது தேவையே இல்ல. மூலக்கதை ஆசிரியர் நாகபூஷணம்னு போட்டுட்டு டயலாக் எல்லாம் நம்ம கோபால்சாமியை விட்டு எழுதிக்கலாம்ப்பா. நம்ம சிநேகிதங்களுக்கெல்லாம் சொல்லிடு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையே நாடக மன்றத்தை ஆரம்பிச்சிடலாம். நம்ம அமைச்சர் நாடக மன்றத்துக்கு பேர் கூட தீர்மானிச்சுட்டேன்பா. Southern Railways goods shed officers amateur dramatic association. பேரு கூட்ஸ் வண்டி மாதிரி நீளமா இருக்கேன்னு பாக்குறியா? அது பரவாயில்ல. எஸ்ஆர்ஜி ஓஏ டிஏ வழங்கும் முதல் சரித்திர நாடகம் திப்பு செய்த தப்புன்னு தான் போஸ்டரே ஒட்ட போறோம். பாரு, இன்னும் ரெண்டே ரெண்டு மாசத்துல இந்த நாடகத்தை அரங்கேத்தாட்டா என் பேரு ஆராவமுது இல்ல. ஆமா, எல்லா சபா செக்ரட்டரிகளையும் முதல் நாடகத்துக்கு இன்வைட் பண்ண போறேன். ரிஹர்சலுக்கு கூட ஒரு இடம் யோசிச்சு வச்சிருக்கேன்ப்பா. ஏபி எலிமெண்டரி ஸ்கூல் இல்ல, அது கோடை லீவுக்கு ரெண்டு மாசம் பூட்டி தான் இருக்க போகுது. அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் எனக்கு நல்லா தெரியும். அவரை பிடிச்சா அந்த இடம் நமக்கு கிடைச்சிரும். ஹெட்மாஸ்டருக்கு ஒரு ஃபேமிலி பாஸ் கொடுத்துட்டா போச்சு. இன்னைக்கு ஒரு ஒன்னு அல்லது ரெண்டு மணி நேரத்துல சந்திக்கலாம். ராமானுஜம், சுந்தரம், பார்த்தசாரதி, கோபால்சாமி, கமால் பாட்ஷா, எஸ்கே ஐயங்கார் எல்லோரையும் மீட் பண்ணி விஷயத்த சொல்லிடுவோம். எஸ்கேய தான்ப்பா ஹீரோயினா போடலாம்னு உத்தேசம். கமால் பாஷாவை திப்புவா போட்டுடலாம்.
அட நீ என்னப்பா கமால் பாஷாவை திப்போ போடுறேங்கிற, அவன் ஒரேடியா திக்குவானேப்பா. தாடி நேச்சர்ல இருக்குமேனு பார்த்தேன். சரி வேணான்னா விட்டுடு. நம்ம ஹெட் கிளார்க்கு லோகநாதர் போட்டுடலாமா? அவனுக்கு ஸ்டேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. என்ன சொல்ற நீ? நல்ல ஐடியா தான். சரி, தபேலா ஹார்மோனியம் இதுக்கெல்லாம் என்ன பண்றது? அதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்கப்பா. ஆராவமுது மனசு வச்சா ஆகாத காரியம் உண்டா? டைரக்ஷனுக்கு கூட ஆசாமி யாருன்னு தீர்மானிச்சு வச்சிருக்கேன். யாரு சொல்லட்டுமா? யானை பிடிச்சவன் தைரியசாலின்னு ஒரு படம் வரல, அதோட டைரக்டர் தான். ஜமாய் ஆராவமுது. நான் வர்றேன், இன்டர்வல்ல மீட் பண்ணுவோம். நண்பர்களை கூட்டி இரண்டு மாதம் ரா பகல் தூக்கமில்லாமல் கஷ்டப்பட்டு கைப்பணத்தை செலவழித்து ஒரு விதமாக ஒத்திகை நடத்தி நாடகத்துக்கு தேதியும் வைத்து ஆரம்பித்து விட்டான் ஆராவமுதன். அலைந்து திரிந்து தெரிந்தவர்கள் தலையிலெல்லாம் டிக்கெட்டை கட்டினான். பத்திரிகைக்காரர்களையெல்லாம் நேரில் போய் பார்த்து கட்டாயம் நாடகத்திற்கு வந்து உங்க பேப்பரில் விமர்சனம் எழுத வேண்டும் சார் என்று கேட்டுக்கொண்டான். நாடகத்திற்கு ஒரு சினிமா நட்சத்திரத்தை தலைமை தாங்க ஏற்பாடு செய்தான். S R G O A D A நாடக அரங்கேற்ற மலர் ஒன்று தயாரித்து அதில் நடிகர்களின் போட்டோக்கள், கதை சுருக்கம் இவற்றை வெளியிட்டான். அட்டையின் கடைசி பக்கத்தில் எமது அடுத்த சமூக நாடகம் கேள்விக்குறியோடு எதிர்பாருங்கள் என்று விளம்பரமும் செய்தான். கடைசியில் நாடகம் ஒரு விதமாக நடந்து முடிந்தது. அவ்வளவுதான். நாடகம் முடிந்ததும் நண்பர்கள் எல்லோருமே நழுவி விட்டார்கள். கடைசியாக தியேட்டரில் மிஞ்சியது ஆராவமுதுதான். அவனுக்கு இதில் ஏக நஷ்டம், ஏக கஷ்டம். ஹோட்டல்காரர், அச்சாபீஸ்காரர் எல்லோருக்கும் ஈடு கொடுத்து விட்டு ராத்திரி ஒரு மணிக்கு மேல் வீடு போய் சேர்ந்தான். ஆனால் ஆராவமுது இதை பற்றி எல்லாம் கவலைப்படவில்லை. நாடகம் வெற்றியாகவில்லையே என்கிற ஒரே ஒரு குறைதான். மறுநாள் கூட் ஷெட்டில் நண்பர்களிடமெல்லாம் இதே பேச்சுதான். போப்பா, எஸ் ஆர் டயலாக் சரியாவே பேசலேப்பா, திப்பு நீ செஞ்சது தப்புன்னு சொல்றதுக்கு பதிலா தப்பு நீ செஞ்சது ரொம்ப திப்புன்னுட்டாம்பா. இதுக்கு பொங்கல், மிளகு வடை, டீ எல்லாம் ஒரு கேடு. ஸ்திரீ பாட்டுக்கும் சரியில்லை. ஐயங்காருக்கு இடுப்பு ரொம்ப பெருசுப்பா. இடும்பி ஆக்ட் பண்றவனை கொண்டு வந்து ஹீரோயினா போட்டா எப்படி இருக்கும்? பிராம்டர் வேற உறக்க உறக்க பேசிட்டாரு. அவரு பேசுறது ஆடியன்ஸ் காதுலயே விழுது. நாடகம் முடிஞ்சதும் ஜனங்க என்ன பேசிக்கிட்டு போனாங்க தெரியுமா? நாடகத்துல டெம்போவே இல்லையா, கூட் ஷெட் ஆசாமிங்க தானே, டெம்போவும் அப்படித்தானே இருக்கும்னு சொல்லிட்டு போனாங்க.